காலையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு உண்டான ஹால் டிக்கெட் வெளியீடு. ஸோ ஹால் டிக்கெட் வந்துருச்சு. 12ஆம் தேதி exam, OMR base exam. So இது நம்ம ஏற்கனவே நம்ம காணொலியில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போது ஹால் டிக்கெட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 12ஆம் தேதி எக்ஸாமுக்கு எல்லாம் ரெடி ஆயிருங்க. ஸோ ஹால் டிக்கெட் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய சென்டர் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ சென்டர் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய சென்டர் நீங்கள் பார்த்துட்டு அதுக்குண்டான தயாரிப்பு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ரிவிஷன் பிளான், ஸோ ரிவிஷன் நம் முக்கிய ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரிவிஷன் பிளானு. ஸோ அதனால் ரிவிஷன் நல்லா பண்ணுங்கள். ஹால் டிக்கெட் வந்துச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க. சார் எப்போ சார் எக்ஸாம் நடக்கும் நடக்காதா அதை பற்றிலாம் நம்ம இப்போ யோசிக்கிற நேரமும் இல்லை. இப்போ நம்ம கண்டிப்பாக நமக்கு ஹால் டிக்கெட் வந்துச்சு. ஸோ ஹால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் கூட சில பேர் சொல்லுவாங்க தள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. நமக்கு ஹால் டிக்கெட் வந்துச்சு, நம்மளுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி, நமக்கு தேவை ஒரு வேக்கண்ட். அந்த ஒரு வேக்கண்ட்டை நம்ம அடிக்கிறதுக்காக நம்ம என்ன முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய ரிவிஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கணும். ஸோ ஹால் டிக்கெட் வந்ததுக்கப்புறமா இன்னும் நம்மளுடைய ரிவிஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் படுத்தணும் தவிர நம்ம கம்மிப்படுத்தக்கூடாது. ஸோ ஹால் டிக்கெட் வெளியிட்டாங்க, உங்களுடைய சென்டர்ஸ் நீங்கள் பார்த்துங்க. ஸோ சென்டர் பார்த்துட்டு ஸோ ரிவிஷன் பிளானை ஆரம்பிச்சிடுங்க. ஸோ அவ்வளோதான், நமக்கு இதுதான் கடைசி கட்டம் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா நம்ம எந்த இதுவும் நம்ம யோசிக்க தேவையில்லை. ஸோ அதனால நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், எம்சிக்யூஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ எம்சிக்யூஸை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஸோ இங்கே கிளிக் ஹியர்னு போட்டு உங்களுடைய ஐடி பாஸ்வேர்ட் நீங்கள் போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எம்சிக்யூஸ் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க கூட சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நமக்கு 2.5 லட்சம் ரூபாய். இதுதான் அதிகாரப்பூர்வமான நம்ம அறிவிப்பு. ஸோ மற்ற அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு நமக்கு 2.5 லட்சம் பேர் அதிகாரப்பூர்வமாக நமக்கு டிஆர்பி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா டிமோட்டிவேட் ஆகக்கூடாது. நமக்கு தேவை ஒரு வேகன்சி, அந்த ஒரு வேகன்சி அடிக்கிறதுக்காக நம்ம எவ்வளோ முயற்சி வேணால் பண்ணுவோம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.